நமஸ்காரம். பாபம் புண்ணியம் இரண்டு விதமான கர்மங்கள். இவற்றில் பலவற்றையும் நாம் சேமித்து வைத்திருக்கிறோம், அனாதிகாலமாக சேமித்திருக்கிறோம். இந்த ரெண்டில் எதை செய்தாலும் உடனே அதற்கு இன்னென்னவெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். சாஸ்திரம் சம்மதித்த ஒரு காரியத்தை செய்கிறோம், நல்ல காரியம், அதனால் புண்ணியம். அதப்போல் கூடாத ஒன்றை செய்கிறோம், அது பாபம். இதை செய்தவுடன் முதலில் பாபத்தை எடுத்துக்கொள்வோம். அதை செய்தவுடன் அது எப்படிப்பட்ட பாபம் என்பதை பொறுத்து இன்னென்ன அடுத்த செயல்கள் ஏற்பட்டுவிடும். அது சற்று பெரும் பாபமாக இருக்குமானால் எனக்கு வேற எந்த நல்ல காரியம் செய்வதற்கும் தகுதி போய்விடும். எப்படி அட்டண்டன்ஸ் இல்லாவிட்டால் பரீட்சைக்கு உட்கார முடியாது என்று சொல்லிவிடுகிறார்களோ, அதை போல இந்த பாபத்தை செய்தவுடன் ஓ இனிமேல் அடுத்த வேளை பூஜை, அவரவர் சந்தியாவந்தனம் பண்ண வேண்டுமானால் அடுத்த வேளை சந்தியாவந்தனம், தர்ப்பண காரியங்கள், இதுக்கெல்லாம் தகுதி இல்லாமல் போய்விடுவோம். இது முதல் ஆபத்து. அது பெரும் பாபமாக இருக்குமானால் நரகத்தளவுக்கு போவோம், அது கொடிய பாபத்துக்கு. இது இத்தனையுமே பிராயச்சித்தம் பண்ணாவிட்டால். என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன பிராயச்சித்தம்னு சொல்லுகிறார்கள், செய்யலாம். ஆனால் அது செய்ததற்காக எது முதலில் ரெஸ்டோர் ஆகும்? நாம் இழந்த தகுதிகள் ரெஸ்டோர் ஆகும். அமாவாசை, மாசப்பிரவேணம், தர்ப்பணாதிகள் பண்ணலாம், சந்தியாந்தனாதிகள் பண்ணலாம். இதை போல இருப்பதற்கே தகுதி இழந்திருந்தோம், அது ரெஸ்டோர் ஆகும். வெள்ளம் வந்தது, எல்லாம் போய்விட்டது, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணீர் புகுந்தது, எலக்ட்ரிசிட்டி இல்லை, மோட்டார் போட முடியாது, எதுவும் இல்லை, ஒவ்வொன்னா ரெஸ்டோர் ஆச்சுன்னு சொல்லுவார்கள். அதை போல நான் இழந்த தகுதி முதல்ல ரெஸ்டோர் ஆகும். அதற்கென்று அந்த பாபத்தினுடைய பலமெல்லாம் காணாமல் போகாது. அடுத்தது, பாபம்னு செய்தவுடன் அதற்கு மூன்று சக்திகள் உள்ளன.
ஒன்று, தனக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய கர்மம், அதை செய்ய ஒட்டாமல் தடுத்துவிடும். அதாவது பாபத்தை செய்தேன் என்றால் அதற்கு எதிரானது எது? புண்ணியம். அதை செய்ய ஒட்டாமல் தடுத்துவிடும். இதே நான் புண்ணியம் செய்தேன் என்றால் அதற்கு எதிரானது எது? பாபம். அதை செய்ய ஒட்டாமல் தடுக்கும். இது நல்லது. புண்ணியத்தை செய்து கொண்டிருந்தால் பாபத்தை செய்ய ஒட்டாமலும் அது தடுக்கும். பாபம் செய்தால் புண்ணியத்தை செய்ய ஒட்டாமல் தடுக்கும். இரண்டாவது, தன்னை போன்ற கர்மத்தை செய்வதில் தூண்டும். புண்ணியம் செய்தால் வேறு சில புண்ணிய கர்மங்களையும் செய்ய தூண்டும். பாவம் செய்தால் வேற சில பாவ கர்மங்களை செய்ய தூண்டும். அதைத்தான் சஜாத்திய கர்ம பிரவர்த்தகத்துவம்னு சொல்லுவார்கள். மூணாவது, செய்த கர்மத்தினுடைய பலத்தை பெற்றுக் கொடுக்கும். நான் பாபம் செய்திருந்தால் அதற்குண்டான துன்பத்தை பெற்றுக் கொடுக்கும், தண்டனையை கொடுக்கும். புண்ணியம் செய்தால் அதற்குண்டான பரிசை பெற்றுக் கொடுக்கும், சுகத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த கர்மத்துக்கு மூன்று சக்திகள் இருக்கின்றன. தனக்கு நேர் எதிரான கர்மத்தை செய்ய ஒட்டாமல் தடுப்பது, தன்னை போன்ற கர்மத்தை மேன்மேலும் செய்ய தூண்டுவது, செய்யப்பட்ட இந்த கர்மத்துக்குண்டான பலத்தை அனுபவிக்க செய்வது. இது அடுத்த செட்டுன்னு வைத்துக் கொள்க. முதலில் என்னுடைய தகுதியை போக்கிற்று, அதுக்கப்புறம் பிராயசித்தம் செய்தால் அது ரெஸ்டோர் ஆயிற்று. இப்ப சொன்ன இந்த மூன்றையும் சுலபத்தில் கர்மத்திலிருந்து பிரிக்க முடியாது. நான் ஒரு பிராயசித்தம் செய்ததற்காக பாபத்தினுடைய இந்த மூன்று சக்திகள் எல்லாம் பிரியாது. அதுக்கெல்லாம் பெருப்பெருத்த பிராயசித்தம் பண்ண வேண்டும். சில பிராயசித்தங்கள் ஆயுள் பர்யந்தம் செய்பவை உள்ளன. உயிரோடு இருக்கும் வரைக்கும் அந்த பிராயசித்தத்தை பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். சிலதெல்லாம் பன்னிரண்டு ஆண்டுகள், இருபத்தி நாலு ஆண்டுகள், நாற்பத்தெட்டு ஆண்டு ஆண்டுகள் பிராயசித்தம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. கனவில் கூட நினைக்க முடியாது. அப்படிப்பட்டவை செய்தால் நரகம் தடுக்கப்படும். அப்போ இந்த மூன்று சக்திகளையும் போக்கலாம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள்.
சரி, இதெல்லாம் நினைத்தாலே கலக்கமாக இருக்கிறதே என்றால் இது இத்தனை ஒதுக்குங்கள். இந்த பெரிய பெரிய பிராயசித்தங்களால் கூட சாதிக்க முடியாத விஷயங்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய நாமங்களை சொல்லி அவருடைய திருமேனியை தியானித்தோம் என்றால் அது இத்தனை பிராயசித்தங்களுக்கும் நிகராய் அதை காட்டிலும் பன்மடங்கு உயர்ந்ததாய் நல்லது செய்யும். அப்படித்தான் அதே சாஸ்திரம் சொல்லுகிறது. எதனாலே பிராயசித்தம் என்றால் அதெல்லாம் நாம் செய்தது, நமக்கு இருக்கிற சக்தியால போக வேண்டும். ஆனால் பெருமானை தியானிக்கிறோம் என்றால் நாம் எப்படி தியானித்தோம் என்பதை பொறுத்து பிராயசித்தம் இல்லை, அவருக்கு எத்தனை பெருமை உண்டு என்பதை பொறுத்து பிராயசித்தம். அதனால் அது எளிதில் நடந்து விடுகிறது. தெரிந்து செய்தாலும் தெரியாது செய்தாலும் நடக்கும். சிறுபிள்ளை செய்தாலும் வயதானவன் செய்தாலும் நடக்கும். இதுக்கு இன்ன காலத்தில் செய்ய வேண்டும், இன்ன தேசத்தில் செய்ய வேண்டும், இன்னார் செய்ய வேண்டும், வேறுபாடே கிடையாது. மேலும் பிராயச்சித்தம் செய்வது கஷ்டமாக இருக்கும், பகவானை தியானிப்பது இனிமையாய் எளிதாய் இருக்கும். அதனால் எல்லா பிராயச்சித்தங்களுக்கும் நிகராய் ஸ்ரீ கிருஷ்ணானுஸ்மரணம் பரம் என்றுதான் எழுதி வைத்திருக்கிறார்கள். புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.